வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புதிய பேருந்து நிலையத்துக்கு அப்படியே பக்கத்தில் ஹவுசிங் போர்டு, ரொம்ப ஃபேமஸான ஏரியா. அந்த ஹவுசிங் போர்டு டிமாண்டான ஏரியா. ஏன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்க ஏரியா, கலெக்டர் ஆஃபீஸை ஒட்டி இருக்கும் அந்த ஹவுசிங் போர்டு. இந்த ஹவுசிங் போர்டில் பேக் சைடில் 80 அடி ரோட்டு மேலேயே ஒரு 2.10 பாயிண்ட் இடம், காலி இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீட்டு மனையாக வச்சுக்கலாம், இல்லை கடமனையாக வச்சுக்கலாம், நீங்கள் எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான இடம். 80 அடி ரோடு, தார் ரோடு. இந்த தார் ரோட்டுக்கு மேலே இருக்குது இந்த இடம். கலெக்டர் ஆஃபீஸுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பின்னாடி உள்ள ரோட்டில் இருக்குது. 80 அடி ரோடு இது. இந்த ரோடு நேராக மங்கம்மாள் சாலையில் ஜாயிண்ட் ஆயிரும் ரயில்வே ஸ்டேஷன் ரோடுக்கு. உங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து பக்கத்துலேயே வந்துடும். உங்களுக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸில் ஒரு 200 மீட்டர்லேயே கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து இந்த இடம் வந்துடும். நீங்கள் வீடாக கட்டி குடியேறணும் குடியேறிக்கலாம். இது கலெக்டர் ஆஃபீஸ் போகிற ரோடு, இது மங்கம்மாள் சாலைக்கு போகிற இடம் ரோடு. கரெக்டாக ஒரு 150 இல்லை 200 மீட்டரில் கலெக்டர் ஆஃபீஸ் வந்துடும். இதான் லேண்டு. ஷெட்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, கார் ஷெட்டாக யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு இடம் ஓகேனா பிரித்து கொடுத்துருவாங்க, காலி இடமா கொடுத்துருவாங்க. நம்ம வீடு கட்டலாம் கட்டிக்கலாம், இல்லை கடை கட்டலாம் கட்டிக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடுறதுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு சூப்பரான இடம். அளவு பார்த்தீங்கன்னா 17.25க்கு 54 இருக்குது. 17.25 முன் முகப்பும் 54 நீளமாகவும் இருக்குது. ரெண்டு பக்கம் காம்பவுண்ட் இருக்குது, ஒரு பக்கம் வேலி இருக்குது. அதனால் வீடாக கட்டினா கூட உங்களுக்கு ரெண்டு பக்கம் காம்பவுண்டு ப்ராப்ளம் இருக்காது, ஈஸியாயிரும். நீங்கள் கடையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், கமர்ஷியலாக என்னென்னாலும் பண்ணிக்கலாம். இதில் ரோட்டு மேலேயே இருக்குது. பின்னாடி உள்ள வீட்டு வரைக்கும் இருக்குது இடம். உள்ளே போக முடியலை, பதவலாக இருக்குது. அதனால் வெளியிலேருந்து எடுத்திருக்கோம் வீடியோ. க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக. நீங்கள் இடம் ஓகேனா ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான லேண்டு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே ஏரியாவில் நம்மகிட்ட ஃப்ளாட்டுகளும் இருக்குது, வீடுகளும் இருக்குது, புது வீடுகள். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.